4 முனை போட்டி அல்ல, எப்பவுமே இருமுனை போட்டி. விஜய்க்கு கொண்டு ஒரு புதிய நடிகர் கட்சி ஆரம்பித்து கொண்டு வந்திருக்கிறார். அவரிடத்திலே கேட்டால் கூட நீங்கள் இடைத்தேர்தலில் நிற்கவில்லை என்று கேட்டால், இல்லை, நாங்கள் நேரடியாக ஆட்சிக்கு வந்து மக்களுக்கு சேவை செய்வோம். அவரை முதலில் ஒரு அரசியல்வாதியாக அவரை மக்கள் இன்னும் பார்க்கவில்லை என்பதை அவரும் அவரை சார்ந்தவர்களும் உணர வேண்டும். விஜய்க்கோ விஜய் கூட இருக்கிற ஆதவ அர்ஜுனன், நம்ம புசி ஆனந்தங்காங்க யாரோ சொல்கிறாங்கல்ல, இவங்க யாருக்காவது தமிழ்நாடு எல்லையை சொல்ல சொல்லுங்க.
நிர்மல் குமார் புஸ்ஸி
விஜய் என்பது ஒரு மக்கள் பிரசித்தி பெற்ற நடிகர் ஆ போன்னு கத்துறாங்கல்ல, ஒரு கட்சி ஆரம்பிச்சாச்சுல, அரசியல் கட்சி ஆரம்பிச்சாச்சுல, எல்லா இடத்துக்கும் போகணும்ல. நீ கன்னியாகுமரியில் ஆரம்பித்து திருவள்ளூர் வரைக்கும் வாப்போம். இந்த கமலஹாசன் திரும்ப அவருக்கு சொந்த மாவட்டம் இது ராமநாதபுரம் மாவட்டம். அவர் ஏன் அங்கே வந்து நிற்கலை, கோயம்புத்தூருக்கு ஓடுதாரு?
வரும், கோயம்புத்தூர்ல போய் நிற்கிறார்.
ஏன்னா இவங்களுக்கு அந்த மேற்கு அந்த வடக்கு மேற்கு மாவட்டங்கள் மட்டும்தான் இந்த நடிகர்களை பார்த்து அரசியல் செய்கிற மாவட்டம். இதை நல்லா தெரிஞ்சுக்கணும்னா நான் அந்த அரசியல் பேசுகிற தமிழ்நாட்டில் விஜயை ஒரு அரசியல் சக்தி என்று சொல்லுகிற யாவராக இருந்தாலும் இதை தெரிந்து கொண்டால் அவர்கள் நிச்சயமாக சொல்ல மாட்டாங்க. நீங்கள் விக்கிரவாண்டி மாநாடு விஜய் போட்டாப்புல இல்லை, மதுரையில் மாநாடு போட்டாப்புல இல்லை, 3ல் 1 பங்கு கூட அங்கே கூட்டம் கிடையாது மதுரை மாநாட்டில். 134லும் ஜெயிச்சிருவோம்னு சொல்லி ஆணவத்தோடு அகம்பாவத்தோடு பேசிய கூட்டம் தான். ஆனால் முடிவு என்ன? வரம் கேட்ட மனோகரன் மயிலாப்பூரில் 3500 ஓட்டில் தோற்று போனார். வரம் கொடுக்க மறுத்த கருணாநிதி அண்ணா நகரில் ஹண்டேகிட்ட 800 ஓட்டில் முக்கி முக்கி ஜெயிச்சார். எப்போதுமே அந்த Congress ஒரு நிலையில் இருக்கார். அங்கே அனைவருமே தலைவனாகவே இருப்பான், தொண்டனாக இருக்க எவனும் விரும்ப மாட்டான். காமராஜும் இந்திரா காந்தியும் ஒரே மேடையில் ஏறுறாங்க, கட்சி ரெண்டும் இணையலை. நல்லா கவனிச்சுக்கணும், கட்சி ரெண்டும் இணையலை, கூட்டணி சேர்ந்துக்கிட்டாங்க. இந்திரா காந்தியும் காமராஜும் ஒரே மேடையில் ஏறி ஓட்டு கேட்காங்க. இடைத்தேர்தல் பாலாபலன் ஒரு அரவிந்த பாலாபலன் ஒரு அதிமுக வேட்பாளர், 88,000 வாக்குகள் வித்தியாசத்தில் அவர் வெற்றி பெறார். அதிமுக ஜெயிக்கு. Congress அதோடு அப்படி அந்த கூட்டணி அப்படி பிரிஞ்சு போயிட்டாங்க. எப்படின்னா அவங்களுக்கு எப்போமாவது ஒரு திட்டம், அந்த திமுகவை அதிமுகவை களத்தை விட்டு அகற்றுவதற்கு ஏதாவது ஒரு சக்தி கிடைக்கிறதா அப்படின்னு தேடிக்கிட்டே இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் தேடிட்டு அதிலிருந்து அவங்களுடைய வெஞ்சன்ஸ் ஆரம்பமாக 67லேருந்து ஆரம்பித்து அப்படி அது கூடுது.
Naadhas நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பல பரபரப்பான கட்டங்களை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறது. அது குறித்து விவாதிக்க அரசியல் விமர்சகர் Mudiman Ramasamy அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ தமிழ்நாடு அரசியல்களும் எதை நோக்கி நகர்கிறதுன்னு நீங்கள் பார்க்குறீங்கன்னா, 4 முனை போட்டின்றது நடந்துகிட்டு இருக்கு. பல தேர்தலில் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க பல விஷயங்கள். இந்த அரசியல் எதை நோக்கி நகர்கிறது? நலத்திட்டங்கள் சார்ந்தா, இல்லை புதிய தலைவரை நோக்கியா, இல்லை புதிய ஆட்சி மாற்றத்தை நோக்கியா?
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் தேர்தல் என்று பேசுகிற போதே சொன்னீர்கள், இன்னும் சில நாட்களில் தேர்தல் வரவிருக்கிறது. 4 முனை போட்டி என்று நீங்கள் முதலில் சொல்கிற குறிப்பிடுகிற போதே சொன்னீர்கள். என்னை பொறுத்தவரையில் 4 முனை போட்டி அல்ல, எப்போவுமே இருமுனை போட்டி. போட்டியில் நால்வர் இருக்கலாம், ஆனால் களத்தில் இருவர் மட்டுமே இருக்கிறார்கள். அதுதான் ரொம்ப முக்கியம். களம்தான் தேர்தலை தவிர போட்டி தேர்தல் அல்ல.
அந்த இருவர் யாருன்றதெல்லாம் இங்கே பெரிய
சொல்ல வரேன், அந்த இருவர் எப்போதுமே தமிழகத்தை பொறுத்தவரையில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், இந்த ரெண்டு கட்சிகள் தான் மக்கள் மத்தியில் இருக்கிற கட்சிகள், மக்களுக்காக இருக்கிற கட்சிகள் என்று மக்களின் எண்ணம் இருக்கும். மற்றவர்களெல்லாம் காலத்தால் வருவார்கள், சில காலங்களிலே அவர்கள் வெற்றி வாய்ப்பு இருந்தால் நிலைப்பார்கள், வெற்றி வாய்ப்பு இல்லை என்றால் அவர் களத்தை விட்டு போய்விடுவார்கள். அவர்கள் அரசியல் செய்ய வருபவர்கள், அதிகாரம் செலுத்த வருகிறவர்கள் என்று மக்கள் எண்ணுகிறார்கள். அதுதான் உண்மை.
ம்.
உதாரணத்திற்கு இப்போ உங்களுக்கு கமலஹாசன் கடந்த தேர்தலிலே ஒரு நடிகர் கட்சி ஆரம்பித்து கொண்டு வந்தார், ஒரு புகழ்பெற்ற நடிகர். ஆமாம், அதான் கடந்த தேர்தலில் தொடர்ந்து அவர் கட்சி நடத்தியிருக்க வேண்டும் அல்லவா?
2019 தேர்தல்.
மக்களுக்காக களத்திலே நின்றிருக்க வேண்டும் அல்லவா? அந்த அவருக்காக அவரோடு நின்றவர்களை அரசியல் படுத்தி மீண்டும் மீண்டும் தீவிரப்படுத்தியிருக்க வேண்டும் அல்லவா? செய்தாரா? ஒரு எவ்வளவு பெரிய உச்சபட்ச நடிகர் தானே அவர், ஏன் செய்யவில்லை? அந்த நம்பிக்கை இல்லை. வந்தவுடனே ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி விட வேண்டும். ஆட்சி அதிகாரம் மக்கள் எங்களுக்கு, நீங்கள் எனக்கு ஆட்சியை தந்தால் நான் உங்களுக்கு சேவை செய்வேன், இதுதான் அவருடைய எண்ணம். ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திமுகவில் இருப்பவர்கள் அப்படி அல்ல. மக்களுக்கு சேவை செய்து ஆட்சிக்கு வர வேண்டும் என்று விரும்புகிறவர்கள். இப்போது விஜய்க்கு கொண்டு ஒரு புதிய நடிகர் கட்சி ஆரம்பித்துக் கொண்டு வந்திருக்கிறார். அவரிடத்திலே கேட்டால் கூட நீங்கள் இடைத்தேர்தலில் நிற்கவில்லை என்று கேட்டால், இல்லை, நாங்கள் நேரடியாக ஆட்சிக்கு வந்து மக்களுக்கு சேவை செய்வோம். இல்லை, அரசியல் அப்படி இல்லையே, மக்களுக்கு சேவை செய்துதானே ஆட்சிக்கு வரும் என்று நாங்கள் எல்லாம் அரசியல் இலக்கணம் படித்திருக்கிறோம் என்று சொன்னால், இல்லை இல்லை, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால்தான் மக்களுக்கு சேவை செய்வோம். இப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருக்கிற கட்சிகளை எல்லாம் நீங்கள் போட்டி களத்தில் இருப்பதாக, களத்தில் இருப்பதாக, அரசியல் களத்தில் இருப்பதாக நீங்கள் கற்பனை செய்து கொண்டால் அதற்கு நான் பொறுப்பல்ல. களம் என்பது இருவரை நோக்கித்தான் காத்து கொண்டிருக்கிறது. எப்போது தேர்தல் வந்தாலும் அந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்குமான போட்டியாகத்தான் இருக்கும்.
Okay sir. இந்த களம் வந்து காலம் மாறுறப்ப மாறிக்கிட்டே இருக்கு. தொடர்ச்சியா வந்து விஜய் அவர்களுடைய கட்சிக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி அப்படின்ற மாதிரி விஷயங்கள் தொடர்ச்சியா விஜய் அவர்கள் பேசிக்கிட்டே இருக்கார்ல. அது எலெக்ஷன்ல பிரதிபலிக்கும்னு நினைக்கிறீங்களா? அந்த மாதிரி ஒரு
ஒரு காலம் அப்படி ஒரு நிலை இல்லை. பேசுகிறவர் என்ன, அவர் அவருடைய கட்சியை பேசுகிறார், என் கட்சிக்கும் அவருக்கு தான் ஆளுங்கட்சியை தானே குறிப்பிட முடியும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி ஒரு நிலை களத்தில் இருக்கிறதா என்பது மக்களுக்கு தெரியும். சிரிக்கத்தான் செய்வார்கள் இதை பார்த்தால். அரசியல் தெரிந்தவர்கள், ஆருடம் தெரிந்தவர்கள், அரசியல் அனுபவம் பெற்றவர்கள் சிரிப்பதை தவிர அவர்களுக்கு வேறு வழி இல்லை. ஓ, இப்படியும் ஒரு நடிகர் வந்து பேசி கொண்டிருக்கிறாரா என்று அவரை பார்த்து மக்கள் நினைப்பார்களே தவிர, இதை அரசியல் அவரை முதலில் ஒரு அரசியல்வாதியாக அவரை மக்கள் இன்னும் பார்க்கவில்லை என்பதை அவரும் அவரை சார்ந்தவர்களும் உணர வேண்டும் என்பதுதான் என்னுடையது. ஒரு அரசியல்வாதிக்குரிய அரசியல்வாதி என்றால் என்ன? மக்களுக்கு சேவை செய்து மக்களுக்காக நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள்? நான் ஒரே கேள்வி கேட்கிறேன். மக்களுக்காக நீங்கள் செய்தது இதுவரை நீங்கள் மக்களுக்காக என்ன செய்தீர்கள்? ஏதோ ரெண்டு பேரை கூப்பிட்டு எடுத்து பள்ளிக்கூடத்தில் படித்த பையங்களுக்கு பாடப்புத்தகம் கொடுத்துட்டு ஆயிரக்கணக்கான பேர் இன்னைக்கு ஃபீல்டில் கொடுத்துட்டு இருக்கான். தெரியுமா உங்களுக்கு?
ஒரு வட்டச்செயலர், கிளை செயலாளர் எல்லாரும் பண்ணிட்டு
சாதாரணமாக கொடுத்துட்டு இருக்கான். இது வெளியே தெரியாதுங்க. நீங்கள் 10 பேர் ஃபீஸே கட்டிகிட்டு இருக்கான் பல பேர், தெரியுமா? இப்படி படிக்கிற பிள்ளைகளுக்கு நாங்கள் எங்கள் சக்தி கட்டினோம், எங்களோட பெரிய பெரிய அளவில் கட்டுறவங்களாம் இருக்கான். அவன்லாம் வெளியே சொல்லிட்டா இருக்கான். இதெல்லாம் ஒரு சேவையா? இதெல்லாம் வச்சு அரசியல் பண்ணி இதெல்லாம் வச்சு ஆட்சியை பிடிச்சிடணுங்கிறது வந்து பிடிக்கிறது வந்து மக்கள்னா அப்போ அவ்வளோ ஒரு கேவலமான அரசியல் இது. இது அரசியலுக்கு இதுதான் தகுதியா? நீங்கள் உங்கள் இப்போ 20 ஆண்டு காலம் அரசு திரைப்படத்தில் எடுக்க திரைப்படத்தின் மூலம் இந்த சமூகத்திற்கு நீங்கள் சொன்ன கருத்துக்கள் என்ன?
இந்த திரைப்படம் உலகம் உங்களுக்கு தந்த இந்த அரசியல் கருத்துக்கு என்ன, எதை கொண்டு நீங்கள் சேர்த்திருக்கிறீர்கள்? தமிழ்நாட்டின் எத்தனை மூலை முடுக்குகளுக்கு நீங்கள் பயணித்திருக்கிறீர்கள் சொல்லுங்க பாப்போம். நடிகராக இருந்தால் போகக்கூடாதா? எத்தனை நல்ல பிள்ளை நிகழ்ச்சிகளை கலந்துக்கிடக்கூடாதா? கேட்டால் ஸ்டெர்லைட்டுக்கு நான் வந்தேன். கேட்டால் என்றைக்கோ ஒரு நாள் ஏதோ ஒரு இடத்துல வந்தது, ஒரு ஊமையன் பேசியதை போல.
அதுவுமே போராட்டத்துக்கு வரல. அந்த ஒரு பெண் மரணம் அடைந்ததுக்கு அப்புறமும் வந்திருந்தார்.
அதான் சொல்கிறேன், நீங்கள் தமிழ்நாடு முழுவதும் எத்தனை இடங்களுக்கு பிரச்சாரம் ஏதாவது போய் எங்கெல்லாம் போயிருக்கீங்க? உங்களுக்கு தமிழ்நாடு முழுமையாக தெரியுமா? யாருக்காட்டும் தமிழ்நாடு எல்லாம் தெரியுமா? விஜய்க்கோ விஜய் கூட இருக்கிற ஆதவ அர்ஜுனா, யாருக்காட்டும் ஆதவ அர்ஜுனா, இந்த புசி ஆனந்தங்காங்க யாரோ சொல்கிறாங்கல்ல, இவங்க யாருக்காவது தமிழ்நாடு எல்லையை சொல்ல சொல்லுங்கள் முதல்ல.
நிர்மல் குமார் புஸ்ஸியானந்த்.
இங்கே ஆரம்பித்து இங்கே முடியுது, இங்கே எங்கே இருக்குது, இதெல்லாம் இருக்குன்னு ரூட்டு மேப்பே தெரியாதாங்க இவங்களுக்கு, ஒரு தொகுதியே தெரியாத.
இப்ப அந்த ரூட்டை போட்டு கொடுக்க தான் செங்கோட்டையன் வந்திருக்காரு அப்படின்ற மாதிரி விஷயங்களும் சொல்றாரு.
செங்கோட்டையனா அதுக்கு தான் கூட்டு போயிருக்காங்க. ஆனால் அவர் போடுற மாதிரி இவங்க போட்டால் இவங்க ஃப்ளாப் ஆயிடுவாங்கன்னு தெரியும். செங்கோட்டையன் சொல்கிறத இவங்க செய்ய முடியாது. ஏன் செய்ய முடியாது? விஜயை நான் இன்னைக்கு நான் தான் ஆரம்பத்துலேருந்து சொல்லிகிட்டே இருக்கேன். விஜய் என்பது ஒரு மக்கள் பிரசித்தி பெற்ற நடிகர் ஆ போன்னு கத்துறாங்கல்ல. ஒரு கட்சி ஆரம்பிச்சாச்சுல, அரசியல் கட்சி ஆரம்பிச்சாச்சுல, எல்லா இடத்துக்கும் போகணும்ல. நீ கன்னியாகுமரியில் ஆரம்பித்து விருதுநகர் திருவள்ளூர் வரைக்கும் வா பார்ப்போம், தொகுதி வாரியாக வா பார்ப்போம்,
குமரிக்கோடியிலிருந்து கும்மிடி பூண்டி வரைக்கும் போக சொல்றீங்க.
வரைக்கும் வா பார்ப்போம், எவ்வளவு கூட்டம் வருதுன்னு நான் பார்க்குறேன். நீங்கள் இன்னொன்று தமிழ்நாட்டில் நீங்கள் நல்லா பாருங்கள், இந்த தமிழ்நாட்டில் வர்ற நடிகர்கள் எல்லாம், நீங்கள் நடிகர்னு புரட்சி தலைவரை நடிகர் கொண்டு வந்துடுறாங்க. நான் அது உங்களுக்கு தனியாக சொல்ல வரேன், ஏன்னு கேளுங்க. இந்த நடிகர்கள் எல்லாம் கட்சி ஆரம்பிக்கிற நடிகர்கள்லாம் எங்கே போய் நிற்கிறாங்க? இந்த மேற்கு மாவட்டங்களையே தேர்வு பண்ணுறாங்களே ஏன்?
முதல் வரிசை.
மேற்கு மாவட்டங்களையும் இந்த வட மாவட்டங்களையுமே தேர்வு பண்ணுறாங்களே எங்க? முதல்ல சினிமாவில் வந்து கட்சி ஆரம்பித்து வந்த தாடி ராஜேந்திரன் ஒரு நடிகர் வந்தார். அவருக்கு சொந்த மாவட்டம் எது? அவருக்கு சொந்த மாவட்டம் தஞ்சை மாவட்டம். ஏன் அவர் தஞ்சை மாவட்டத்தில் போய் கட்சி ஆரம்பித்து கண்டஸ்ட் பண்ண வேண்டியதானே? கட்சி தமிழ்நாடு முழுவதும் ஆரம்பிட்டான். அவர் கண்டஸ்ட் பண்ணுறது தஞ்சை மாவட்டத்தில் கண்டஸ்ட் பண்ணணும்ல, ஏன் தஞ்சையில் கண்டஸ்ட் பண்ணலை?
ம்.
பண்ண மாட்டாங்க. சரி, அடுத்து விஜயகாந்த் வந்தார்ல, அவர் எங்கே போய் கட்சி மாநாடு நடத்தினார், எங்கே போய் போட்டம் போட்டார்? அதே மேற்கு மாவட்டங்களில். அவருக்கு சொந்த மாவட்டம் எது? மதுரை மாவட்டம் தானே.
மதுரை மாவட்டம்.
அங்கே போய் கண்டஸ்ட் பண்ண வேண்டியதானே? தேர்தல் அங்கே போய் நிற்க வேண்டியதானே? நிற்கலை. ஏன்னா இங்கே தான் வந்து நிற்கிறாங்க. அதுக்கு அடுத்து வந்த கமலஹாசன் திரும்ப அவருக்கு சொந்த மாவட்டம் எது? ராமநாதபுரம் மாவட்டம். அவர் ஏன் அங்கே வந்து நிற்கலை?
பரம கோயம்புத்தூர்ல போய் நிற்கிறார்.
கோயம்புத்தூர் ஓடுதாரு. ஏன்னா இவங்களுக்கு அந்த மேற்கு அந்த வடக்கு மேற்கு மாவட்டங்கள் மட்டும்தான் இந்த நடிகர்களை பார்த்து அரசியல் செய்கிற மாவட்டம். இதை நல்லா தெரிஞ்சுக்கணும்னா நான் அந்த அரசியல் பேசுகிற தமிழ்நாட்டில் விஜயை ஒரு அரசியல் சக்தி என்று சொல்லுகிற யாவராக இருந்தாலும் இதை தெரிந்து கொண்டால் அவர்கள் நிச்சயமாக சொல்ல மாட்டாங்க. இந்த மாவட்டங்களை தவிர்த்து அவர்கள் எங்கேயும் அரசியல் பண்ண மாட்டாங்க. இப்பவும் நான் இன்றைக்கு மாநாடு போடுறாங்கல்ல, யாரு இந்த அம்மா விஜயகாந்த் மனைவி, சவுத்தில் போட சொல்லுங்க ஒரு மாநாடை பார்க்குறேன்.
திமுக. ம்.
அந்த அந்த பகுதிக்குள்ளே தான் போவாங்க.
வட மாவட்டங்கள், தென் மாவட்டம்.
அந்த வட மாவட்டங்களுக்குள்ள அந்த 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 கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், அந்த நீங்கள் விக்கிரவாண்டி மாநாடு விஜய் போட்டாப்புல இல்லை, மதுரையில் மாநாடு போட்டாப்புல இல்லை, 3ல் 1 பங்கு கூட அங்கே கூட்டம் கிடையாது.
விஜய் அவர்களுமே முதல் மாநாடு அப்படிதான் போட்டாங்க.
மதுரை மாநாட்டில் விஜய் விக்கிரவாண்டி மாநாட்டோட கம்பேர் பண்ணும்போது 3ல் 1 பங்கு கூட கிடையாது.
மதுரையில.
ஏன்? சவுத்து என்றைக்குமே முடியாது, சவுத்துக்குள்ளே வரவே முடியாது. சவுத்து டெல்டா மாவட்டங்களில் இவங்க கதை பாஸ் ஆகாது. இதை வச்சுக்கிட்டு விஜய்க்கு ஒரு பெரிய செல்வாக்கு இருக்குது, செல்வாக்கு இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தால் அது இளைஞர்கள் மத்தியில் இருக்குது. இன்னும் உடனே ஒன்று ஒரு சொல்கிறாங்க, இளைஞர்கள் மத்தியில் இருக்குது. ஏன்டா இளைஞர் மத்தியும் ஓட்டு போடுறான்? தமிழ்நாட்டில் குடிமக்களும் பொதுமக்களும் ஓட்டு போட்டால் தான்டா ஆட்சிக்கு வர முடியும். இளைஞர் மட்டும்
குறிப்பா பல இடங்கள்ல இளைஞர்கள் ஓட்டு போட விரும்புறதில்ல, வர்றதே இல்லைன்ற கம்ப்ளைண்ட் இருக்கு.
அவன் ஓட்டே போடுறானே வச்சுக்கோங்க, பாதி பேர் வரமாட்டான், அது வேறு விஷயம். இவங்க அவன் விஜயை தூக்கி பிடிக்கிறதெல்லாம் இந்த ஐடி ஃபீல்டில் வேலை பார்க்குறவங்க, அங்கே பார்க்குறவங்க, இவங்கெல்லாம் ஓட்டு போடவே வரமாட்டான். பொதுமக்களும் குடிமக்களும் ஓட்டு போட்டால் தாங்க ஜெயிக்க முடியும்.
ஆனா அந்த பொதுமக்களுக்கும் குடிமக்களுக்குமான அரசியல விஜய் பேசுறாருன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
கிடையாது. அவன் அரசியல்னு அவர்களுக்கு என்னென்ன தெரியாத, அரசியல் தெரியாதவர்களை எல்லாம் ஒரு சக்தியாக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அதை பற்றி அதை நம்ம வந்து விவாதிக்க வேண்டிய அவசியம். என்னை பொறுத்தவரை அதை விவாதிப்பது என்பது வீணான எனர்ஜியை கொடுத்துக்கிட்டு இருக்கிறது.
Okay sir. இப்போ தமிழ்நாட்டுல ஆளுங்கட்சியா திமுக வந்து ஏறக்குறைய 4.5 ஆண்டுகள் முடிஞ்சிருக்கு.
சொல்லுங்க. ஆமாம்,
சமீபத்தில் ராமதாஸ் அவர்கள் பேசுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா 4 ஆண்டு ஆட்சி நல்லா தான் இருக்கு அப்படின்ற மாதிரி விஷயங்களை வந்து பேசிட்டு போறாரு.
சரி.
ஆனா அவருடைய மகன் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆட்சி சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவில் போய் கூட்டணி வைக்கிறார். 2024லயுமே சார் 2021லயுமே கூட்டணியில இருந்தாங்க. இப்போ இந்த விஷயங்கள் முரண்பாடா இருக்கும்ல.
இல்லை, அதாவது நீங்கள் பாமக பொறுத்த வரைக்கும் வந்து அன்புமணி எப்பவுமே ஒரு ஸ்டாண்ட் எடுத்துக்கிட்டே இருக்கிறார். கடந்த தேர்தலில் நீங்கள் நாடாளுமன்ற தேர்தலோட பார்க்கலாம், திமுகவோடு உறவு கூடாதுங்கிறதுல அவர் எப்பவுமே தெளிவாக இருக்கார். திமுக உடைய அந்த ஆட்சி பிடிக்கலையா, இல்லை அந்த கட்சியினுடைய கொள்கையே பிடிக்கலையா அவருக்கு என்னங்க நமக்கு தெரியல. பட் அவர் திமுக கூடாதுங்கிறதுல எப்பவுமே ஸ்டாண்டில் சரியாக இருக்கார். அதனால தான் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணிக்கு போனாங்க.
பாஜகவோட கூட்டணி வச்சார்.
ஒரு தேசிய கட்சியினுடைய கூட்டணியில் இருப்போம் அப்படிங்கிறது தான் அதிமுக கூட்டணியோடு இல்லாமல் தேசிய கட்சி கூட்டணியில் கொண்டு வந்தாங்க. அதனால் அவர் இப்போ முடிவு வந்து ஒரு தேசிய கட்சி இன்றைக்கு தமிழ்நாட்டில் அதிமுக ஆளுங்கட்சியாக வரணும், திமுக வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்டை கரெக்டாக எடுக்கிறாருன்னு நான் நினைக்கிறேன்.
Okay sir. ஆனா அதிமுகவை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக மீதான பல விமர்சனங்கள் அன்புமணி வச்சிருக்காரு.
இருக்கலாம்.
அப்போ அந்த அலையன்ஸ் கிரவுண்ட் லெவலில் ஜெல் ஆகுமான்னு ஒரு கேள்வி வரும்.
இல்லை, அதாவது அரசியல் கட்சிகள் நடத்துவது வந்து ஒவ்வொரு கட்சியும் தனித்தனியாக நடத்தும். அவர்களுக்கென்று ஒரு கொள்கைகள், ஒரு கோட்பாடுகள், ஒரு பயணிக்கிற பாதைகள் வச்சுருப்பாங்க. அந்த பாதையில் போகிற போது இன்னும் தனக்கு எதிராக வருகிறவர்களை ஒரு விமர்சனம் பண்ணால் தான் அவங்க அந்த பாதையில் ஃப்ரீயாக போக முடியும். ஆனால் அப்போது வைக்கிற விமர்சனங்களை நம்ம தேர்தல் நேரத்தில் கொண்டு வந்து நிறுத்த முடியாது. அதை வந்து தேர்தல் நேரத்தோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் பழைய நிலங்கள், பழைய பல பழைய பல விஷயங்களை இதில் சொல்லலாம். ஏன்னா கருணாநிதி இந்திரா காந்தியை பற்றி பேசிய விஷயங்கள், இப்படி பல அரசியல் தலைவர்களை பற்றி பேசியதெல்லாம் நிறைய இருக்குது. அவங்க
குறிப்பா திமுக பெரியார் பத்தின பேசின விஷயங்களே ரொம்ப நிறைய விஷயங்கள் ஏடாகூடமா வச்சிருக்காரு.
ஆமாம் இருக்குது. அது இப்போ பெரியாராவது தேர்தல் களத்துக்கு வரல, இந்திரா காந்தி தேர்தல் களத்தில் இருந்தவங்க, அகில இந்திய ரீதியில் தேர்தல் கட்சி நடத்தினவங்க, தேர்தல் களத்தில் வந்தவங்க. அவங்களே எப்படிலாம் கருணாநிதி பேசினார் அப்படிங்கிறது இந்த நாட்டில் இருக்கிற எங்களை போன்றவர்களுக்கு நல்லாவே தெரியும். அப்புறம் வந்து நேருவின் மகளை வருக, நிலையான ஆட்சியை தருக அப்படின்னு சொல்லிட்டு கை கோர்த்துட்டு தேர்தலில் வந்தாங்க, மக்கள் ஓட்டு போட்டாங்க. அந்த தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை பெற்றாங்க. அதில் மக்கள் என்ன நினைப்பாங்கன்னா, அது அவரவர்கள் அரசியல் கட்சி நடத்துகிற போது ஒன்று பேசுவாங்க, அது ஒரு பெரிய மேட்டர் இல்லை. ஆனால் ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காக அந்த நோக்கம் மக்களுக்கான நோக்கம் என்று வருகிற போது அவர்கள் எல்லாம் ஒன்றா இணைஞ்சாங்கன்னா மக்கள் ஏற்றுக்கிடுவாங்க. அதனால தேர்தல் அது வந்து ஒன்றும் பெரிய அளவில் பாதிப்புலாம் இருக்காது. நிச்சயமாக அது எதிர்பார்த்த பலனை கொடுக்கும்.
Okay sir. இப்போ அதிமுக கூட்டணி எவ்வளவு இடங்கள் வெற்றி பெறதுக்குன்னா வாய்ப்பு இருக்கு? ஏன்னா சமீபத்தில் பொதுக்குழுல பேசியிருந்த எடப்பாடி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 210 தொகுதிகள் கிட்டத்தட்ட ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற விஷயங்கள் வந்து பேசியிருந்தாரு. அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
அதாவது ஒரு கட்சி ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக எத்தனை தொகுதிகளில் வெற்றி பெறும் என்று கேட்டால் திமுக எப்போதுமே நான் இத்தனை தொகுதியில் வெற்றி பெறுவோம் நாங்கள் அப்படின்னு சொல்லும் பழக்கம் உண்டு. அண்ணா திமுக அந்த பழக்கம் எப்போதுமே கிடையாது. நாங்கள் இத்தனை தொகுதியில் வெற்றி பெறுவோம் என்று சொல்கிற பழக்கம் அண்ணா திமுகவில் எடப்பாடி காலத்தில் தான் நான் பார்க்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, 1980 திராவிட முன்னேற்ற கழகம் Congress கூட்டணி வந்தபோது திராவிட முன்னேற்ற கழகம் Congress கட்சி பாராளுமன்ற தேர்தலில் மிக பெரும்பான்மை வெற்றியை பெற்றுவிட்டது. ஏறக்குறைய 234 சட்டமன்ற தொகுதி, அதாவது நாடாளுமன்ற தேர்தலுக்கு நடக்கிற போது உட்பட்ட சட்டமன்ற தேர்தலில் 220 தொகுதிகளில் ஒரு 210 தொகுதிகளுக்கு மேலே வெற்றி பெற்றுவிட்டது. அப்போ நாம தான் 234 தொகுதிகளிலும் வெற்றி பெறுவோம் என்று அவங்க முடிவு எடுத்துட்டாங்க. முடிவெடுத்துட்டு கருணாநிதி என்ன சொன்னார் தெரியுமா? இப்போ அவங்க 200 தான் சொல்லியிருக்காங்க, நான் எடப்பாடி சொன்னதுக்கு பின்னாடி வர்றேன். இப்போ அவங்க 200 தானே சொல்லியிருக்காங்க, அவர் 234 நாம் தான் வெற்றி பெறுவோம்னார். வெறும் ஆமாம்.
சேகர் பாபு சொன்ன மாதிரி
இப்போ சேகர்பாபு சொன்னது அந்த கட்சியில் ஒரு நபர். ஆனால் கருணாநிதியே சொன்னார் 80ல், கட்சியின் தலைவரே சொன்னார், 234 தொகுதிகளிலும் திமுக Congress கூட்டணி வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லிட்டார்.
கட்சி
திருச்சியில் பொதுக்கூட்டம் நடக்கு, தேர்தல் பொதுக்கூட்டம். அன்றைக்கு அண்ணா திமுகவிலிருந்து வெளியே போன நாஞ்சில் கி மனோகரன் திமுகவில் போய் மயிலாப்பூர் தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினராக போட்டியிடுறார். திமுக Congress கூட்டணியை ஏற்றுக்கொள்ளாமல், காங்கிரஸாரால் இப்படியெல்லாம் எமர்ஜென்சியில் நாம் பாதிக்கப்பட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த ஏற்றுக்கொள்ளாமல் டி.கே. கபாலி திமுகவிலிருந்து வெளியேறி அண்ணா திமுகவுக்கு வந்து அவர் அண்ணா திமுக வேட்பாளராக அங்கே போட்டியிட்டார். அண்ணா திமுகவில் முதன்மை பொறுப்பில் இருந்த இரண்டாவது இடத்தில் இருந்த மனோகரன் திமுக வேட்பாளராக போட்டியிடுகிறார் மயிலாப்பூரில். திமுகவில் கருணாநிதிக்கு அடுத்த சென்னை மாவட்டத்தில் மிகப்பெரிய பொறுப்புகள் எல்லாம் இருந்த டி.கே. கபாலி அண்ணா திமுக வேட்பாளராக போட்டியிடுகிறார். இது தேர்தல் களம் இப்படி அமைஞ்சிருக்கு.
எக்ஸாக்ட் பர்சன்.
ஆமாம், அலைஞ்சிருக்கு. இப்படி அமைஞ்சிருக்கும் போது அங்கே வந்து அந்த மேடையில் மனோகரன் பேசுகிறார். நல்லா கவனிக்கணும் நீங்கள், தமிழ்நாட்டு மக்களும் தெரிஞ்சுக்கணும். என்ன கேட்குறாருன்னா, திமுக கூட்டணி 234 தொகுதிகளிலும் வெற்றி பெறுவது உறுதியாகிவிட்டது அப்படின்னா என்ன அர்த்தம்? MGR நிற்கிற தொகுதி உட்பட, அதான அர்த்தம்.
ம்
234 தொகுதிகளிலும் வெற்றி பெற உறுதியாகிவிட்டது. ஆகவே எனக்கு Kalaignar அவர்கள் ஒரு வரம் கொடுக்கணும். வரம் கேட்கார் அந்த மேடையில், வரம் கேட்கார். என்ன வரம்னா, MGR நிற்கிற தொகுதியில் அவர் என்னுடைய முன்னாள் தலைவர், அவர் தோற்று போயிடக்கூடாது, அவர் என் முன்னாள் தலைவர் தோக்காமல் இருக்கிறதுக்காக ஒரு வரம் கொடுக்கணும், அவரை எதிர்த்து நீங்கள் வேட்பாளர் போடக்கூடாது இந்த வரத்தை இந்த மேடையில் நீங்கள் எனக்கு தரணும் அப்படின்னு அவர் மேடையில் பேசுகிறார்.
ம் ம்.
கருணாநிதி என்றைக்குமே கேட்டதை கொடுத்து பழக்கப்பட்டவர் இல்லை, அவர் வாங்கி பழக்கப்பட்டவர் தான். அவர் மேடையில் பேசும்போது சொல்கிறாரு, மனோகரனுக்கு அவர் தலைவர், ரெண்டாவது அவர் அவருடைய டேன் வர பேசும்போது சொல்கிறார், எனக்கு அவர் நண்பர், மனோகரனே இவ்வளோ வருத்தப்பட்டால் நான் அவர் தோற்றுப்பட்டு அவ்வளோ வருத்தப்படுவேன்.
ம். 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 ம்.
நான் என்ன நினைக்கிறேன் கேட்டிங்கன்னா, அவர் அவமானப்படக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அவர் ஒரு ஆள் மட்டும் ஜெயிச்சு வந்துட்டாருன்னா சட்டமன்றத்தில் அவர் அவமானப்படுத்துவாங்க.
ம். ம்.
அவர் அவமானப்படக்கூடாது. ஆனால் அவர் அவமானப்படுறதை நான் விரும்பலை. அதனால் அவரும் சட்டமன்றத்துக்கு வர வேண்டாம்.
அப்ப நான் கேண்டிடேட் போடுவேன். அவர் தோத்துருவார்.
அந்த கேண்டிடேட் நம்ம கேண்டிடேட் வித்ட்ரா பண்ண மாட்டேன்னு சொல்லி இப்படி 234லும் ஜெயிச்சிருவோம்னு சொல்லி அவமானத்தோடு ஆணவத்தோடு அகம்பாவத்தோடு பேசிய கூட்டம் தான் திமுக கூட்டம்.
ஆனா தோத்துட்டாங்களே.
ஆனால் முடிவு என்ன? எந்த கருணா எந்த வரம் கேட்டாரோ வரம் கேட்ட மனோகரன் மயிலாப்பூரில் 3500 ஓட்டில் தோற்று போனார். வரம் கொடுக்க மறுத்த கருணாநிதி அண்ணா நகரில் ஹண்டேகிட்ட 800 ஓட்டில் முக்கி முக்கி ஜெயிச்சார்.
ஹெச்வி கிட்ட.
ஆமாம், ரிச்சு ஹண்டேகிட்ட முக்கி முக்கி ஜெயிச்சார் 800 ஓட்டில். எந்த புரட்சி தலைவரை பார்த்தாங்களோ 22,000 ஓட்டில் மதுரை மேற்கு தொகுதியில் 22,000 ஓட்டில் ஜெயிச்சார். இது தமிழ்நாட்டு மக்கள் முடிவெடுப்பாங்க. தமிழ்நாட்டு மக்கள் தான் முடிவெடுப்பாங்க, யார் ஜெயிக்கணும் யார் தோக்கணும்னு. இதை இப்போ எடப்பாடிக்கு வர்றேன். எடப்பாடி இப்படி அதிமுகவில் இந்த பழக்கம் கிடையாதுன்னு சொன்ன பார்த்தீங்களா?
ம்.
தலைவர் MGR ட்ட அதே தொகுதியில் அதே தேர்தலில் தலைவர் MGR ட்ட கேட்குறாங்க, உங்கள் கட்சி கருணாநிதி சொல்கிறார் 234லும் திமுக வெற்றி பெறும்னு சொல்கிறாரு, உங்கள் கட்சி எத்தனை தொகுதியில் வெற்றி பெறும்? அப்படி ஒரு அரசியல் தலைவனை பார்க்க முடியாதுங்க. அப்படி ஒரு அரசியல் தலைவனை கிடையாதுங்க. நான் அடித்து சொல்லுவேன். அவர் சொல்கிறாரு, தமிழ்நாட்டு மக்கள் எந்த தொகுதியிலெல்லாம் எங்கள் கட்சி வெற்றி பெற வேண்டும் என்று விரும்புகிறார்களோ அந்த தொகுதியிலெல்லாம் நாங்கள் வெற்றி பெறுவோம். இப்படி ஒரு பதில் எங்கேயாவது நீங்கள் எதிர்பார்க்க முடியுமா? ஏன் அவர் சொன்னால் அவர் 234, இவர் 200 சொல்லலாம், அவர் 300 இறந்து இவர் 234 சொல்லலாம். தமிழ்நாட்டு மக்கள் விரும்பினா தானங்க நாங்கள் ஜெயிக்க முடியும். தமிழ்நாட்டு மக்கள் எந்த தொகுதியிலெல்லாம் நாங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று விரும்புகிறார்களோ அந்த தொகுதியிலெல்லாம் நாங்கள் வெற்றி பெறுவோம். முடிஞ்சு போச்சு. 234லும் வெற்றி பெற விரும்பினாங்கன்னா நாங்கள் வெற்றி பெறுவோம்
அது ஆட்சி கலைக்கப்பட்ட சமயம்ல அது.
சமயம். அப்போ அப்படி ஒரு அரசியல், அப்படி அதிமுகவின் பண்பு அது. அப்படித்தான் இவர் சொல்லியிருக்கணும். எடப்பாடியார்ட்ட கேட்ட என்ன சொல்லியிருக்கணும்? மக்கள் எந்த தொகுதியிலெல்லாம் நாங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று விரும்புகிறார்களோ அத்தனை தொகுதியில் நாங்கள் வெற்றி பெறுவோம். அதை விட்டுட்டு 210ன்னு இவர் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு இவர் யார்? ஃபிக்ஸ் பண்ணவே கூடாது. மக்களுக்கு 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 கோடு போடுறதுக்கு நீங்கள் யாருங்க? நீங்கள் கோடு போடவே கூடாது. ஏன் அதுக்கு மேலே கொடுத்தா நீங்கள் வேண்டான்றீங்களா? அது குறையா குடித்தா மக்கள்கிட்ட சண்டைக்கு போயிருவீங்களா?
அதனால் மக்களுக்கு நீங்கள் கோடு போடாதீங்க, மக்கள் தான் நமக்கு கோடு போடுவாங்க. உனக்கு இவ்வளவுதான், உனக்கு இவ்வளவுதான், மக்கள் தான் கோடு போடணுமே தவிர நீங்கள் உங்களுக்கு இலக்கு இருந்தால் அதை மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க, மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க.
ம்.
நம்ம 234லையும் ஜெயிக்கணும், நம்ம 210லையாவது ஜெயிக்கணும், மனசுக்குள்ளே இருக்கட்டும். மக்கள்கிட்ட நீங்கள் திணிக்கிறதுக்கு நீங்கள் ஒன்றும் பண்ணக்கூடாது. அதனால் அதிமுகவின் பண்பு இல்லை. அதிமுக அறுதி பெரும்பான்மையில் ஜெயிக்கணும்னு மக்கள் விரும்புகிறாங்க, தமிழ்நாட்டு மக்கள். ஏன்னு கேட்டால் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மாற்றாக இன்றைக்கு அதிமுக தான் வரணும்னு மக்கள் விரும்புகிறாங்க. மக்கள் அறுதி பெரும்பான்மை இடங்களில் அதிமுக வெற்றி பெறும்னு நானும் நம்புகிறேன்.
சரி, இப்போ Congress இருக்கிற கூட்டணி தான் ஜெயிக்கும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து தமிழ்நாட்டில் வந்து தொடர்ச்சியா வந்து ஒரு சில பேர் இப்போ பேசிக்கிட்டு இருக்காங்க. Congress வந்து திமுக கூட்டணியில விலகுற மாதிரி இருக்கு. திமுக கூட்டணியிலேருந்து Congress விலகுச்சுன்னா திமுக இது பாதிப்பை ஏற்படுத்துமா?
அதாவதுங்க, சரியோ தவறோ ஒரு 10 ஆண்டு காலமாக Congress திமுக ஒரே கூட்டணியில் பயணித்துக் கொண்டிருக்கு. அந்த கூட்டணி வெற்றி கூட்டணியாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு நல்ல ஒரு அரசியல் கட்சியோ அரசியல் கட்சி தலைமையோ என்ன நினைக்கும்னா, ஒரு வெற்றி கூட்டணியை நாம் வீணடிக்க வேண்டிய அவசியம் இல்லை, இதே கூட்டணியை அப்படியே கண்டினியூ பண்ணி தேர்தலை சந்திக்கலாம் என்றுதான் ஒரு தலைமை விரும்பும்.
கண்டினியூ பண்ணி
அதுதான் நல்ல தலைமையாகவும் இருக்க முடியும், அதுதான் நல்ல ஒரு அரசியல் கட்சியாகவும் இருக்க முடியும். ஆனால் Congress ஐ பொறுத்தவரையில், என்னை பொறுத்த, நான் இன்னைக்கு பார்க்கல, நேற்று பார்க்கல, நானும் ஒரு 40 ஆண்டு காலமாக 50 ஆண்டு காலமாக Congress ஐ உற்று நோக்கி கொண்டிருக்கிறவன், Congress இனுடைய கலாச்சாரத்தை நன்கு அறிந்தவன். எப்போதுமே அந்த Congress ஒரு நிலையில் இருக்காது. அங்கே அனைவருமே தலைவனாகவே இருப்பான். தொண்டனாக இருக்க எவனும் விரும்ப மாட்டான். எல்லாம் தலைவனாக இருக்க வேண்டும் என்றே ஆசைப்படுவான். அவனுக்கு ஒரு கருத்து இருக்கும், அந்த கருத்தைத்தான் சொல்லிக் கொண்டிருப்பார்கள். உதாரணத்திற்கு நீங்கள் 72 ரெண்டு Congress கட்சியும் தனித்தனியாக போட்டியிடுகிறது. இந்திரா Congress, காமராஜ் Congress.
ஸ்தாபன Congress
திண்டுக்கல் தேர்தலிலே ரெண்டு கட்சியுமே தோக்கிறது. திமுகவும் தோல்வியை தழுவுகிறது. புரட்சித் தலைவர் மாபெரும் வெற்றியை பெறுகிறார்.
மாயத்தேவர் வந்து வேட்பாளர்
மாபெரும் வெற்றி, ஏறக்குறைய 2,57,000 வாக்குகள் பெற்று வெற்றி பெறுகிறார். ஏறக்குறைய 1.5 லட்சத்துக்கு மேற்பட்ட வித்தியாசத்தில் வெற்றி பெறுகிறார்.
வித்தியாசத்தை
பாண்டிச்சேரியில் இடைத்தேர்தல் வருகிறது. அந்த தேர்தல் முடிஞ்ச உடனே பாண்டிச்சேரியில் வரும். பாண்டிச்சேரியில் அன்றைக்கு Congress கட்சியினுடைய எம்பியாக இருந்த மோகன் குமாரமங்கலம் ஃப்ளைட் ஆக்சிடென்ட்ல இறந்து போகிறார். அப்போ அங்கே தேர்தல் வருது. உடனே இந்த Congress என்ன செய்கிறாங்க, ரெண்டு பேரும் ஒன்றா சேர்றாங்க. கட்சி இணையல. MGR ஐ திமுக தோத்து போச்சு, இப்போ MGR வந்துட்டார், MGR ஐ நாம் இருவரும் ஒன்று சேர்ந்தால் MGR ஐ தோற்கடித்து விடலாம் அப்படின்னு ஒரு திட்டம் போடுறாங்க. திட்டம் போட்டு, இது Congress உடைய ஆரம்பகால ஹிஸ்டரி. காமராஜும் இந்திரா காந்தியும் ஒரே மேடையில் ஏறுறாங்க. கட்சி ரெண்டும் இணையலை. நல்லா கவனிச்சுக்கணும், கட்சி ரெண்டும் இணையலை, கூட்டணி சேர்ந்துக்கிட்டாங்க. இந்திரா காந்தியும் காமராஜும் ஒரே மேடையில் ஏறி ஓட்டு கேட்காங்க.
இடைத்தேர்தல் பாலாபலன் அரவிந்த பாலாபலன் ஒரு அதிமுக வேட்பாளர், 88,000 வாக்குகள் வித்தியாசத்தில் அவர் வெற்றி பெறார். அதிமுக ஜெயிக்கும். Congress அதோடு அப்படி அந்த கூட்டணி அப்படி பிரிஞ்சு போயிட்டாங்க. எப்படின்னா அவங்களுக்கு எப்போமாவது ஒரு திட்டம், அந்த திமுகவை அதிமுகவை களத்தை விட்டு அகற்றுவதற்கு ஏதாவது ஒரு சக்தி கிடைக்கிறதா அப்படின்னு தேடிக்கிட்டே இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் தேடிட்டு அதிலிருந்து அவங்களுடைய வெஞ்சன்ஸ் ஆரம்பமாக 67லேருந்து ஆரம்பித்து அப்படி அது கூடுது.
யார் யாரெல்லாம் தேர்டா வராங்களோ அவங்கள யூஸ் பண்ணிக்கணும்னு ட்ரை பண்றோம்.
எவனாவது ஒருத்தன் தேடல வந்தால் அவனை யூஸ் பண்ணிக்கலாமா, நம்மளால் முடியலை, எவனாவது ஒருத்தன் கிடைச்சா அவனை வச்சு பண்ணலாமாங்கிற எண்ணம் இவங்ககிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். 77ல் அவங்க தனியாக போட்டாங்க, அப்பவும் வெற்றி பெற முடியவில்லை. 80ல் திமுக கூட்டணிக்கு வந்தாங்க, அப்புறம் 89ல் தனியாக போட்டாங்க, வெற்றி பெற முடியல. இப்படி தொடர்ந்து அவர்கள் தனியாக எப்போதெல்லாம் போடுகிறார்களோ அப்போதெல்லாம் வெற்றி பெற மட்டும் இல்லை, வைப்பு தொகையை கூட காப்பாற்ற முடியவில்லை.
டெபாசிட்.
2014 நாடாளுமன்ற தேர்தல், இது நான் சொன்னது பூரா சட்டமன்ற தேர்தல். இப்போ நடக்கிறது நாடாளுமன்ற. 2014 நான் சொல்ல போகிறது நாடாளுமன்ற தேர்தல். நாடாளுமன்ற தேர்தல் என்பது அகில இந்திய கட்சிக்கான தேர்தல், யார் பிரதமராக வரணும்னு சொல்கிற தேர்தல்.
ம்.
அதிமுக பிரதம வேட்பாளரை குறிப்பிடாமல் போட்டியிடுகிறது. விஜயகாந்த் தலைமையில் பிஜேபியெல்லாம் வந்து மோடியை பிரதமராக வச்சு கலந்து சந்திக்கிறாங்க. திமுக பிரதம வேட்பாளரை போட்டியிடாமல் போட்டியிடுகிறது, குறிப்பிடாமல் போட்டியிடுகிறது. இவங்களுக்கு பிரதமர் வேட்பாளர் இருக்காங்கல்ல, இவங்களுக்கு பிரதம வேட்பாளர் இருக்காங்கல்ல.
Congress.
அப்போ இவங்க ரெண்டாவது இடம் வராட்டாலும் மூணாவது இடமாவது இவங்க தானே வரணும். பிரதம வேட்பாளர் இருக்காங்க. அதிமுக முதலிடத்தில், தேசிய கட்சி, அதனால சொல்ல வரேன், அதிமுக முதலிடத்தில் வருகிறது, திமுக ரெண்டாவது இடத்தில் வருகிறது, மூணாவது இடம் யார் வந்திருக்கணும்?
தேசிய கட்சி. பிஜேபி வரும்.
ஓட்டு வங்கியில் இவங்க தானே வந்திருக்கணும்.
Congress தான் வந்து
பிரதம வேட்பாளர் வச்சிருக்காங்க தேசிய கட்சி. மூணாவது பிஜேபியில் வருது, பிஜேபி கூட்டணி. நீ தமிழ்நாட்டிற்கு அத்தனை தொகுதியிலும் டெபாசிட்டில் போச்சு, உனக்கு ஒரு இடத்துல கூட 10,000 தொகுதிக்கு, சட்டமன்ற தொகுதிக்கு 10,000 ஓட்டு கூட உன்னால் வாங்க முடியலையே. அப்போ உன்னுடைய பலம் என்ன? அது தெரியும். இன்றைக்கு திமுகவோடு கூட்டணி சேர்ந்து நீடித்து போனால் Congress இருக்கும். ஒருவேளை இதை Congress இல் சில அறிவை இடமாற்றி பெற்றுவிட்ட சில தலைவர்கள் இருந்து இதற்கு ஒரு மாற்று பாதை தேடுவார்களே ஆனால் Congress உக்கு அவர்கள் இன்றோடு முடிவுரை எழுதி கொண்டிருக்கிறார்கள் என்பதை தவிர ஒன்று.
மற்ற மாநிலங்கள் அழிஞ்சு போன மாதிரி Congress தமிழ்நாடு.
மற்ற நீங்கள் சொன்ன மாதிரி மற்ற மாநிலங்களில் அழிஞ்சு போச்சு, இங்கே கரைஞ்சு போய் இங்கேயும் அழிஞ்சு போய், இதுவரை கரைஞ்சிக்கிட்டு இருந்த Congress அழிஞ்சும் போகும். இதுதான் நிலைமை.
Okay sir.
தற்கொலைக்கு சமமானது, அவ்வளோதான்.
Okay sir. இவ்வளோ நேரம் உங்களோட பொன்னான நேரத்தை எங்களோட பகிர்ந்து நன்றி.
மிக்க நன்றி.